ஆமாம்,
இந்த புது பிஞ்சுகள் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் இன்னைக்கு கிலோ நூறுரூவாய்க்கு மேலே போயிடும்.
நூறு ஓ தாராளமாக போகும்.
ஏன்னா இன்னைக்கு யார்கிட்டையுமே மார்க்கெட்டில் மாங்காய் கிடையாது.
மாங்காய் மார்க்கெட் மாங்காய் கிடையாது, சுத்தமாக கிடையாது.
உங்களுக்கு ஒரு மரத்துக்கு வந்துட்டு ஐம்பது கிலோ பழம் வருதுன்னா அதே ஐம்பது கிலோ பழத்தை தாண்டி நூறு கிலோ பழம் அந்த மரம் கொடுக்கும்.
கொடுங்க தாராளமாக கொடுங்க.
ரெட்டிப்பு வருமானம் தரக்கூடியது ஆல் சீசன் மேங்கோ.
ஆ சீசன்
உங்களுக்கு உங்கள் காட்டில் மாங்காய் இல்லைங்கிற நிலைமையே வராது. எப்படிங்க சார் இருக்கும் பழம்? டேஸ்ட்டாக இருக்குமா? பழம் எந்த சைஸ் வரும்? அப்படிலாம் இருக்கும். இதுதான் பழம், மரத்திலே பழுக்கிறது.
கேட்டு இந்த சார் அது மிச்சம், அது பின்னாடி நிற்கும்.
தேன் மிட்டாயெல்லாம் பின்னாடி போய் நிற்கணும்.
இது டேஸ்ட்டில் எல்லாருமே விரும்புகிறாங்க சார். சார் என்ன இது சின்னதாக இருக்குது, இவ்வளோ டேஸ்ட் இருக்குது பழம் வாங்கிட்டு இது பிஞ்சுன்னு தான் வாங்குறாங்க.
ஆ,
என்ன பஞ்சிலே பழுக்க வச்சுட்டு இருக்கீங்க. ஆனால் எடுத்து போய் கொடுத்தா சாப்பிட்டு அடுத்த செகண்டு என்ன அவ்வளோ டேஸ்ட்டு நான் நினச்சி பார்க்கல, எந்த அளவு டேஸ்ட் வருது அப்படின்றதுங்க.
இந்த ஆகஸ்ட் மாதத்துலேருந்து அடுத்த மார்ச் மாதம் வரைக்கும் மாங்காய் தோப்பு வச்சிருக்க யார்ட்டையும் மாங்காய் இருக்காது,
ஆ சார், ஆமாம் சார், ஆமாம். யாருக்குமே நம்மக்கிட்ட இருக்குது சார், நம்மக்கிட்ட இருக்கா சார் சார் நம்ம
நான் மட்டும் இருக்கும். இதுதான் சக்ஸஸ். அனைவருக்கும் வணக்கம். uzhavi organization லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். துரைசாமி சாரோட ஃபீல்டில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற மரம் பார்த்தீங்கன்னா தாய் ஆல் சீசன் மேங்கோ. எல்லோரும் நிறையா கேள்விப்பட்டிருப்பீங்க. தாய் ஆல் சீசன் மேங்கோங்கிறது எல்லா வர எல்லா மாதமும் வந்துட்டு உங்களுக்கு தொடர்ச்சியாக பூ வந்துக்கிட்டு இருக்கும், பழம் அறுவடையில் இருக்கும் அப்படின்னு பார்ப்பீங்க. முதல்ல மேங்கோ மேங்கோக்குரிய சீசன் என்னங்கிறத நம்ம பார்த்துடலாம். நார்மலாக மேங்கோவில் ஒரு ஐநூறுக்கு மேலே வெரைட்டிஸ் இருக்குது. இது எல்லாமே சீசனபிள் கிராப், ஆஃப் சீசனபிள் கிராப்னு வந்து சொல்லலாம். முதல்ல மேங்கோக்குரிய சீசன் சொல்லி பார்த்தோம்னா டிசம்பர்லேருந்து ஜனவரி எண்டு வரைக்கும் பூ எடுக்கும். உங்களுக்கு வந்து இப்போ ஜூன் ஜூலையோட பார்த்தீங்கன்னா அறுவடை முடிஞ்சிடும். ஆகஸ்ட் மாதம்லாம் பார்த்தீங்கன்னா எந்த மரமும் இருக்காது. கடைசியாக நீலம்னு ஒரு ரகம் இருக்குது. நீலம் தான் வந்து மேங்கோவில் வந்து லாஸ்ட்டு ஃபைனல்.
லாஸ்ட்டு ஃபைனல்
அது வந்து ஜூலையோட முடிஞ்சிடும். அது முடிஞ்சிச்சுன்னா அடுத்த ஆஃப் சீசன் எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா அந்த கல்லாமக்காய்.
இதே கலாங்காய். ஆமாம்,
கல்லாமக்காய் பார்த்தீங்கன்னா எப்போ வரும்னு கேட்டால் ஆகஸ்ட் எண்டில் வரும்.
எண்டில் வரும்
ஆகஸ்ட் எண்டில் பூ எடுத்து டிசம்பரில் உங்களுக்கு காய் வரும்.
டிசம்பரில்.
அது வந்து கல்லாமக்காய். அது போக அந்த மூவாண்டன் ஒன்று இருக்குது.
ஆ சார்,
மூவாண்டை வந்து கேரளாவில். காயினுடைய சைஸை பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இருக்கும். ஒரு நாட்டுக்கோழி முட்டை என்ன சைஸ் இருக்குது, அந்த நாட்டுக்கோழி முட்டை சைஸ் தான் இருக்கும்.
ஆ மட்டும் சரி சார்.
பேர் வந்து மூவாண்டா. இந்த மூவாண்டா ரகம் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப இயர்லியாக வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த தாய் ஆல் சீசன் மேங்கோவில் இருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எப்படி வந்து தொடர் அறுவடை வரும் அப்படின்னா, இப்போ சீசன் முடிஞ்சுங்களா, இங்கே பாருங்க பூ வந்துருச்சு.
ஆமாம், இதான் அது இருக்குது.
இதுதான் தாய் ஆல் சீசன் மேங்கோங்கிறது.
காய் எல்லாம் கொஞ்சம் அறுத்துட்டா அந்த சீசன் இதுவாக இருந்துகிட்டே இருக்குது.
இப்போ காய் அறுவடை முடிஞ்சிருச்சு. இந்த சீசனில் காய் அறுவடை முடிச்சுட்டு அப்படியே தொடர்ச்சியாக வந்துடும்.
பிஞ்சு வரீங்க சார், அப்படியே பிஞ்சு வரீங்க.
இங்கே வந்து பாருங்க, தொடர்ச்சியாக பிஞ்சுகள் இறங்கிட்டே இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் எத்தனை கொத்து கொத்தா கொத்து கொத்தா எவ்வளோ பிஞ்சுகள் இறங்குன்னு தெரியும். நீங்கள் அப்படியே வரிசையாக காமிங்க.
ம் பூ அதை பூ இறங்குது
மேலே பாருங்க பூ வந்துடும். தாய் ஆல் சீசன் மேங்கோவுக்குள்ள ஸ்பெஷாலிட்டி என்னங்கிறது இதுதான். வந்து ஆல் சீசனுங்கிறது எல்லா சூழ்நிலைக்கும் எல்லா கிளைமேட்டிக்கல் சேஞ்சுக்குமே பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு பூ வந்து வந்துக்கிட்டே இருக்கும்.
பார்த்து பார்த்து
தொடர்ச்சியாக வந்து அறுவடைக்குரிய பழங்கள் இருக்கும், தொடர்ச்சியாக பூ இருக்கும், உங்களுக்கு அரை பிஞ்சுகள் இருக்கும், அதே மாதிரி வந்து உங்களுக்கு கால் பிஞ்சுகள் இருக்கும்.
பூ இருக்கும். சின்ன
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும்.
உங்களுக்கு மார்க்கெட்டில் எப்போ மாங்காவுக்கு விலை விற்கும்னு ஒன்று இருக்குது.
ஆமாம்
கரெக்டாக நீங்கள் மார்ச் ஏப்ரலில் உங்களுக்கு வந்து மாங்காய் வருதுன்னு வச்சுங்களேன், நீங்கள் தங்கமாக கொண்டு போய் பங்கனப்பள்ளி கொண்டு போய் கொடுத்தாலும் அல்போன்ஸா கொண்டு போய் கொடுத்தாலும் முப்பது ரூபாய்க்கு மேலே போக ஆளே கிடையாது.
ஆமாம் சார். போகாது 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 சார். ஆமாம்.
இது இப்போ என்ன விலைக்குங்க சார் நீங்கள் கொடுக்குறீங்க?
இப்போ எண்பது ரூபா போடுங்க சார். எண்பது டு ஐம்பது.
என் ஆ ஐம்பது ரூபாயிலிருந்து சீசன் நேரத்தில் ஐம்பது.
ஆமாம். மீதி டைமில் எண் யாருக்குமே கிடையாது.
இப்போ இந்த நேரத்தில் யாருக்கிட்டையும் மாங்காய் கிடையாது.
இப்போ பழம் டேஸ்ட் நல்ல டேஸ்ட் சார். லே ஓடு தான் சார் இருக்குது.
நம்ம அடுத்த வாரத்தில் உங்களுக்கு பழங்களே காமிக்கிறோம். அறுவடைக்குரிய பழமே நிப்பாட்டி வச்சிருக்கோம் வீடியோக்காகவே. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு தொடர் பூ வருதுங்களா. இப்போ இந்த மாங்காயோட ரேட்டு பார்த்தீங்கன்னா கிலோ எண்பது ரூபா. இப்போ இந்த வருஷம் வந்துட்டு எவ்வளோங்க சார் அறுவடை எடுத்தீங்க?
இந்த மரத்துக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு எட்டு டு பத்து கிலோ எடுத்துருப்பேன் சார்.
பத்து கிலோ.
ஆனால் பராமரிப்பு கிடையாது சார். சுத்தமாக மீடியமாக தான் பார்த்து மருந்துக்கு தான் நடவு பண்ணது தான்.
நடவு பண்ணதோட வேலை முடிஞ்சு.
எருவு மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் வருஷத்துக்கு ஒரு டைம் ஒரு இவ்வளோ எருவு கொட்டியிருக்கேன், அவ்வளோதான். மீதி எதையுமே பண்ணல நான்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கவாத்தே என்ன பண்ணல.
ஆ கவாத்து இன்னும் பண்ணல. நட்டதில் இன்னும் கவாத்து ரெண்டு வருஷம் ஆகுது, இன்னும் கவாத்தே பண்ணல நான்.
ரெண்டு வருஷம் தான் ஆகுது. ரெண்டு வருஷத்துல
சரி செடி வந்துக்கிட்டு கவாத்து பண்ணலாம் கவாத்து பண்ணலாம் அப்படியே விட்டுருக்கேன். கவாத்து சுத்தமாக கிடையாது.
இது இது வரைக்கும் பத்து கிலோ பழம் அறுவடைக்கு எடுத்திருக்காரு.
ஆமாம் ஆமாம் சார்.
இது வரைக்கும் எட்நூறுரூவா.
ஆ சார்
இந்த எட்நூறுவாங்கிறது ஒரு வருடத்தில் அறுவடையே வந்துருச்சு.
வந்துடுச்சு.
ஒரு செடிக்கு ஆயிரம் ரூபா வந்துருச்சு.
ஆமாம் வந்துடுச்சு.
இப்போ வந்துக்கிட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த புதுசாக பூ வந்துக்கிட்டு இருக்கு, இந்த புது பிஞ்சுகள் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் இன்னைக்கு கிலோ நூறுரூவாய்க்கு மேலே போயிடும்.
ஆமாம் நூறு. ஆ தாராளமாக போகும் சார்.
ஏன்னா இன்னைக்கு யார்கிட்டயுமே மார்க்கெட்டில் மாங்காய் கிடையாது.
மாங்காய் மார்க்க மாங்காய் கிடையாது, சுத்தமாக கிடையாது.
மாங்கான்னு பார்த்தா எழுதி வச்சு தான் படிக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம்.
தாய் ஆல் சீசன் மேங்கோ மட்டும்தான் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து அறுவடைக்குரிய பழங்கள் இருக்கும்.
ஆ இந்த இந்த சார் இந்த பார்த்துங்க.
வாங்க, பார்த்தீங்க இல்லையா, இந்த காயினுடைய சைஸ் நல்லா காமிங்க.
இந்த சார்.
அடடா, நமக்கு வந்து காய் வந்துருச்சு, மாங்காய் சீசன் முடிஞ்சுச்சு, இன்னும் அடுத்து மாங்காய்க்கு எங்கே போகிறது, அந்த கவலையே கிடையாது.
ஆ இந்த பூ சார்.
இப்போ இந்த இந்த இருங்க, இந்த பிஞ்சுகள் இந்த பிஞ்சுகள் வந்துருச்சுங்களா?
இந்த பூ
இந்த பிஞ்சுகள் வந்துருச்சுங்களா? இங்கே வாங்க, பக்கத்தில் வாங்க.
இந்த பூ இந்த பின்னாடி உங்கள் பின்னாடி இருக்கு பாரு.
அடுத்த பூவில் உங்களுக்கு குறுமிளகு சைஸுக்கு மா பிஞ்சு இறங்கிருச்சு பார்த்தீங்களா? இது ஆல் சீசன் மேங்கோவில் மட்டும்தான் சாத்தியம்.
இந்த இதோட இருக்கு.
இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? இப்போ ஒரே நேரத்தில் நாம் வந்து எலுமிச்சை தான் எலுமிச்சை தான் எல்லாருக்கும் தெரிஞ்சது. அது ஒரே நேரத்தில் வருங்க, பூ வருங்க, பிஞ்சு வருங்க.
ஆமாம் கொஞ்சம் இது எப்பவுமே
இன்னைக்கு நாம் சொல்கிற ஒவ்வொரு புதிய ரகங்களும் ஆண்டு முழுவதும் அறுவடை.
வரும் வருஷம் ஃபுல்லாக முன்ன முன்ன கொஞ்சம்
உங்களுக்கு வந்து சீசனபிள் கிராப்புங்கிறதே கிடையாது. நான் சொல்கிறேன், கொய்யா சீசனபிள் கிராப் கிடையாது. என்னங்க சார்?
கிடையாது சார், கிடையாது சார்.
அத்தி சீசன் கிராப்பா?
ஆ ஆ ஆமாம் இல்லை சார், ரெண்டு வருஷம் ஃபுல்லாக வந்துகிட்டே இருக்குது சார்.
அத்தி வருஷம் பூரா காய்க்கும். ஸ்டார் ஃப்ரூட்டு வருஷம் பூரா காய்க்கும்.
வருஷம் ஃபுல்லாக இருக்குது, வருஷம் ஃபுல்லாக இருக்குது.
பலா வருஷம் பூரா காய்க்கும். சாத்துக்குடி வருஷம் பூரா காய்க்கும். மாவும் வருஷம் பூரா காய்க்கும்.
மாவும் வருஷம் ஃபுல்லாக காய்க்குது.
அப்போ நாம விவசாயிகள் சொல்லக்கூடியது, நீங்கள் பழைய ரகங்களையே மைண்டில் வச்சுக்கிறாதீங்க.
ஆமாம் வருஷத்துக்கு ஒரு டைம் ரெண்டு டைம் சார். ஒரு டைம் வச்சாலும் போச்சு, காய் வைக்கலனாலும் போச்சு. ஒன்றே பண்ண முடியும்.
மாங்காயினுடைய குணாதிசயம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நார்மலாக ஒரு இலை இந்த அறுவடை முடிஞ்சிருச்சுன்னா அதுலேருந்து புதுசாக தளிர் வந்து அந்த தளிர் வந்து முத்தி அதுக்கப்புறம் தான் அறுவடைக்கு வரும்.
குணாதிசயம். ஆமாம் ஆமாம் முத்தி அதுக்கப்புறம் தான்.
அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த கிளிமூக்கு வந்து வேகமாக இலை முத்தும்.
ஆமாம் ஆமாம் சார்.
அந்த இலை பார்த்தீங்கன்னா நல்லா வாழைப்பழத்தை தோல் விரிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி நீள நீளமாக இருக்கும் அந்த இலை பார்த்தீங்கன்னா.
அவ்வளோ நீளம். ஆமாம் சார்.
அது மட்டும்தான் வேகமாக முத்தும். இந்த உங்களுக்கு இமாம் பசந்தா இருக்கட்டும், அல்வா அது செந்தூராவாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மல்லிகாவாக இருக்கட்டும், கேசராக இருக்கட்டும், ருமானி, காலப்பாடு, இமாம் பசந்த், இது எல்லாமே சீசனுக்கு ஒரு டைம்.
ஆ சீசன் கரெக்டாக
மூணு மாதம் காய்க்கும், நாலு மாதம் காய்க்கும். ஆனால் விலை இருக்கும். ஆனால் உங்களுக்கு அது ஒரு கிலோ நூறுரூவாய்க்கு வித்துச்சுன்னா இது எண்பது ரூபாய்க்கு விற்கிது.
எண்பது. ஆ
அது உங்களுக்கு ஒரு மரத்துக்கு வந்துட்டு ஐம்பது கிலோ பழம் வருதுன்னா அதே ஐம்பது கிலோ பழத்தை தாண்டி நூறு கிலோ பழம் அந்த மரம் கொடுக்கும்.
கொடுங்க, தாராளம் கொடுங்க.
ரெட்டிப்பு வருமானம் தரக்கூடியது ஆல் சீசன் மேங்கோ.
ஆ சீசன்.
உங்களுக்கு உங்கள் காட்டில் மாங்காய் இல்லைங்கிற நிலைமையே வராது. அதுதான் தொடர் அறுவடைங்கிறது. வாங்க நம்ம அடுத்த மரத்தை வந்து பார்க்கலாம். வாங்க. இந்த பழம் எப்படிங்க சார் இருக்கும்? பழம் டேஸ்ட்டாக இருக்குமா? பழம் எந்த சைஸ் வரும்? அப்படிலாம் இருக்கும். இதுதான் பழம். என்னங்க சார்?
ஆமாம் சார். வாய் ரேட்டு மரத்துலேயே அப்படியே ப பழிக்கிறது.
வாங்க உள்ள வாங்க, நீங்கள் வாங்க. மரத்திலே பழுக்கிறது. நான் முதலே சொன்ன மாதிரி ஆர்கானிக் அக்ரிகல்ச்சரோட சக்ஸஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா இதை நீங்கள் கழுவி திங்கணும்னு ஒன்றுமே கிடையாது.
ஆமாம்.
நீங்கள் அப்படியே சாப்பிடலாம். முட்டாயிலே ரொம்ப தித்திப்பான முட்டாய் எதுங்க சார்?
டேஸ்ட்டு சார் இது தேன் மிட்டாய் அந்த சார் அது மிச்சம்.
தேன் மிட்டாய் சொல்லலாமா? தேன் மிட்டாயெல்லாம் பின்னாடி போய் நிற்கணும்.
அது பின்னாடி நிற்கும். இது டேஸ்ட்டில் எல்லாருமே விரும்புகிறாங்க சார். சார் என்ன இது சின்னதாக இருக்குது, இவ்வளோ டேஸ்ட் இருக்கே பழம் வாங்கிட்டு இது பிஞ்சுன்னு தான் வாங்குறாங்க.
ஆ,
என்ன பஞ்சிலே பழுக்க வச்சுட்டு இருக்கீங்க. ஆனால் எடுத்து போய் கொடுத்தா சாப்பிட்டு அடுத்த செகண்டு என்ன அவ்வளோ டேஸ்ட்டு நான் நினச்சி பார்க்கல, எந்த அளவு டேஸ்ட் வருது அப்படின்றாங்க.
விவசாயிகளுக்கு நான் சொல்கிறது, உங்கள் முன்னாடி தான் ஒரு பழம் சாப்பிட்றேன், இதுக்கு முன்னாடியே நான் ஒரு நாலு பழம் சாப்பிட்டேன்.
அதை விட ஒரு பழம் இருக்குது சார். அது ஒரு ரெண்டு பழம் இருக்குது.
இதை தான் இந்த தாய் ஆல் சீசன் மேங்கோன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஒரு கிளியர் கட்டாக சொல்லிடுறேன். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஆல் சீசன் மேங்கோ, இது வந்துட்டு உங்களுக்கு வந்து இந்த ஹைப்ரிடான்னு சொல்லி கேட்பீங்க.
ஆ ஆமாம்
அதான் ஹைப்ரிடுங்கும் போது உடம்பு கேடு.
ஆமாம்
நான் உங்களுக்கு ஹைப்ரிடுக்கும் கிராஃப்டடுக்கும் ஒரு வித்தியாசம் சொல்லிடுறேன். ஹைப்ரிடுங்கிறது விதை கலப்பு. இரு விதைகளை எடுத்து விதை கலப்பு பண்ணுறது உருவாக்குறதுக்கு பேர் தான் ஹைப்ரிட்.
ஆமாம்
தக்காளியில் தக்காளி விதை, மிளகா விதை, அவரை விதை, துவரை விதை, முள்ளங்கி விதை, இது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் சீட்ஸ் வரும்.
ஆமாம் ஆ ஆமாம்
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா விதை கலப்பில் வந்து வர்றது. ஆனால் உங்களுக்கு இந்த தாய் ஆல் சீசன் மேங்கோங்கிறது எல்லா கிளைமேட்டிக்கலுக்கும் வருமானா எல்லா கிளைமேட்டிக்கலுக்கும் வரும். எப்படி வரும்னு சொல்லி கேட்டிங்கன்னா இது எல்லாமே ஒட்டு வெரைட்டி. அந்த அடியில் ஒட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த அடி ஒட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு வெரைட்டி.
ஆமாம் நாட்டு வெரைட்டி.
அப்போது அடியில் உரம் எடுக்கிறது, நீர் எடுக்கிறது, அதனுடைய சைலம், புளோயம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம கிளைமேட்டிக்கலுக்கு அடாப்ட் ஆகக்கூடியது.
ஆமாம் ஆமாம் சார்.
மேலே இருக்கிறது உணவை கடத்துது இல்லைங்களா, அது மட்டும்தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெரைட்டி.
வெரைட்டி
அதுக்கு பேர் சயான். அப்போ தாய் செடி நம்மளோடது, சயான் வந்து கிராஃப்டடு.
கிராஃப்ட்.
இப்போ இதில் வந்து உங்களுக்கு வந்து இப்போ நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இதில் வந்துட்டு உங்களுக்கு பூச்சி நோய் தொந்தரவுங்கிறது உங்களுக்கு வந்து மேங்கோவில் அதிகமாக வரக்கூடிய பார்த்தீங்கன்னா சக்கிங் பெஸ்ட் வரும், சாறு உறிஞ்சும் பூச்சி.
ஆமாம் சார். ஓசு சாறு உறிஞ்சி போச்சு. ஆமாம்.
இது வரைக்கும் இவ்வளோ அறுவடை எடுத்துருக்கீங்க, ஒரு சாறு உறிஞ்சும் பூச்சி பார்த்துருக்கீங்களா?
இல்லை சாறு உறிஞ்சி போச்சு எதுவும் கிடையாது.
ஏன் சாறு உறிஞ்சும் பூச்சி? சாறு வந்து பார்க்கலன்னு சொன்னால் கூட பக்கத்தில் வாங்க நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஆ
சார் உறிஞ்சும் பூச்சி வந்துருச்சு அப்படின்னா ஒரு இலை கூட இவ்வளோ க்ரீனாக இருக்காது.
க்ரீனாக இருக்காது. ஆமாம்
சக்கிங் பெஸ்ட்னு சொல்லுவாங்க.
ஆமாம்
இது மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஈயாட்டம் பறக்கும்.
பாருங்க. ஆமாம் சார்.
வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா பிசினாட்டம் இருக்கும், கண்ணாடி மாதிரி பளபளக்கும்.
பிசுநாட்டு. ஆமாம் ஆமாம் பிசு. ஆமாம் பிசுநாட்டு.
தொட்டைங்கன்னா பிசு பிசுன்னு போகிறோம், அது வராது. அப்போ
அது இல்லை, இதில் எவ்வளோ ப பக்கத்துலேயே மரத்தில் அது பெரிய மரத்தில் இருந்துச்சு சார். இதில் அது இல்லை, அது இல்லை.
வராது.
ஏன்னா பெரிய மரம் நம்ம பக்கத்தில் இருக்குது, அதில் இருந்துச்சு.
ஆ பெரிய மரத்தில் வரக்கூடிய அந்த சக்கிங் பெஸ்ட் இதில் வராது.
இதில் எதுவுமே வரல, இதில் வரல. ஆமாம்
மேங்கோவில் இருக்கக்கூடிய பெரிய பெஸ்ட் எதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா சாறு உறிஞ்சும் பூச்சி.
ஆமாம்.
ஏன் சாறு உறிஞ்சும் பூச்சி பெரிய பெஸ்ட்டுங்கிறாங்கன்னா இந்த பூவில் இருக்க மொத்தத்தை உறிஞ்சிரும். அப்போது பூ வந்துட்டு மகரந்த சேர்க்கை ஆகாது, மலட்டுத்தன்மைக்குரிய பூவாக மாறும். இந்த பிஞ்சுகள் வந்து நிற்காது, உந்துரும். இப்போ இந்த பிஞ்சுகளை வந்துட்டு
மொத்த கீ இது கீழே மொத்தமே பிசு பிசு பிசுன்னு இருக்கும். அது கீழே
ஆமாம், இப்போ இந்த பிஞ்சுகள் இருக்கு இல்லைங்களா, இந்த பிஞ்சுகளை வந்து எப்படி நிற்கும் அப்படின்னு நான் உறுதியாக சொல்கிறேன்னா, இதை நீங்கள் கையில் பிடிச்சுங்க சார், இங்கே பிடிச்சுங்க, இங்கே இருங்க, நீங்கள் பக்கத்தில் வாங்க, பக்கத்தில் வந்து காமிங்க. இந்த சேக்குக்கு பிஞ்சு உதிராது.
பிஞ்சு உதிராது இதில்.
உங்களுக்கு வித்தியாசம் புரியுதுங்களா? இது இந்த கோடைக்காயில சொல்லி பார்த்தீங்கன்னா மாங்காயில கோடைக்காயின்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம் சார்.
பழைய ரகத்தில் கோடைக்காய்ங்கிறது இந்த பிஞ்சுகளை லேசாக நீங்கள் இப்படின்னா போதும்
ஆ லைட்டு சார் பட்டா அப்படி புட்டுக்கு சார். சும்மா அதை இப்படி பாட்டு கையை அப்படி இது பண்ணால் டப்புன்னு புட்டுக்கோ
உதிர்ந்துடும். ஆனால் இதில் வந்து தாய் ஆல் சீசன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி உதிராது. அப்போது உங்களுக்கு வருடம் பூரா வந்து உங்களுக்கு கையில் வந்து மாங்காய் இருந்துகிட்டே இருக்கும். மாங்காய் சீசன் டைமில் வந்து ஒரு மாங்காய் வந்துட்டு இதே தாய் ஆல் சீசன் வந்து கிலோ ஐம்பது ரூபாய்க்கு சார் கொடுத்துருக்காரு.
சார். ஆமாம் சார்.
ஆஃப் சீசனில் எனக்கு எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
எண்பது ரூபா எண்பது ரூபா இப்போ எண்பது ரூபா கொடுத்துங்க சார்.
இதை நீங்கள் தோட்டத்துலேருந்து கொடுக்குறீங்களா, நீங்கள் போய் சந்தைப்படுத்துறீங்களாங்க சார்?
சந்தையும் கொஞ்சம் படுத்துகிறோம். உங்கள் தோட்டத்தில் வரவங்களுக்கும் போய் கொடுக்குறோம் சார்.
ஆ
வரவங்க நாங்கள் அதிகம் ஆசைப்படுறோம். இங்கே லோக்கலில் வரீங்களா, எனக்கு இவ்வளோ ரேட் வந்தால் போதும் எடுத்துங்க.
ரெண்டாவது மாங்காய் இந்த ஆகஸ்ட் மாதத்துலேருந்து அடுத்த மார்ச் மாதம் வரைக்கும் மாங்காய் தோப்பு வச்சிருக்க யார்ட்டையும் மாங்காய் இருக்காது,
ஆ சார். ஆமாம் சார். ஆமாம், யாருக்குமே நம்மக்கிட்ட இருக்குது சார்.
நான் மட்டும் இருக்கும்.
நம்மக்கிட்ட இருக்கோம் சரி சார், நம்மக்கிட்ட இருக்கோம்.
இதுதான் சக்ஸஸ். ஆர்கனைசேஷனோட சக்ஸஸ் மாங்காயில் எதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா தாய் ஆல் சீசனோட சக்ஸஸ் இதுதான் சக்ஸஸ்.
ஆமாம் இதுதான் சார். சரி சார், இதுதான் சார். ஆமாம் சார்.
ஆகஸ்ட் மாதத்துலேருந்து அடுத்த வரக்கூடிய மார்ச் மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஏழு மாதம் இங்கே தான் மாங்காய் இருக்கும்.
எங்கேயுமே இருக்காது, எங்கேயுமே இருக்காது. இதில் இதில் மாங்காய் இருந்துகிட்டே இருக்கும். எப்படியா மினுது மினுதுமா சின்னது பெருசுமாக இருந்துகிட்டே இருக்கும்.
எப்படி இருக்குங்கிறதுக்கு உங்களுக்கு வந்து தொடர் பூவை காமிக்கிறோம்.
ஆ
இங்கே இங்கே வந்து பாருங்க. இது ரொம்ப சின்ன பழம்னு சொல்லி சொல்கிறீங்க.
ம் டேஸ்ட் நல்லா இருக்குது சார்.
மூவாண்ட பழம் நான் சொன்னேன் இல்லைங்களா?
உள்ளே அந்த ஓடு தான் சார் இருக்கும் அதில்.
ஆ இந்த இந்த மூவாண்ட பழம்,
அதில் இதில் இதை பா அதில் ஓடு தான் சார் இருக்கும். சுத்தமாக கொட்டையாக இருக்காது, வெறும் ஓடு மட்டும் தான் தம்மாண்டு இருக்கும்.
மூவாண்ட இந்த சைஸ் தான் வரும்.
ஆமாம் சார்.
உண்மையிலே தாய் ஆல் சீசன் மேங்கோ யாராவது வந்து டேஸ்ட் இல்லைன்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, நீ நேராக துரைசாமி சார் தோட்டத்துக்கு வாங்க, சாப்பிட்டு பதில் சொல்லுங்க.
ஆமாம். டேஸ்ட்டே யார் டேஸ்ட்டே சொல்ல முடியாது. டேஸ்ட்டுன்றது யாரும் குறை சொல்ல முடியாது சார். அதில் மட்டும் அந்த இது இருக்குது.
இதில்
ம் கொட்டை சும்மா ஓடு தான் இருக்கும், கொட்டையே அதில் இருக்காது.
இங்கே இருங்க, இவ்வளோதான்.
ஆ அது அது சதை தான், சதைப்பட்டு தான். ஓ சதை சும்மா ஓடு மட்டும்தான் அதில் இருக்கும்.
இது முழுக்க முழுக்க சதை. இந்த தேங்காயினுடைய அந்த சிரட்டை இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தேங்காய் எடுக்கிற அந்த சிரட்டை என்ன திக்னஸ் இருக்கும்.
ஆ அதே அதே தான், அவ்வளோதான்.
இவ்வளோ தான் சார் ஓடு.
அவ்வளோ, அதுக்கு மேலே ஓடே கிடையாது. ஓ இது ம் கிராஃப்ட்
இதுதான் கிராஃப்டடுங்கிறது. இதுதான் வந்துட்டு உங்களுக்கு மேங்கோவில் வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல் வெரைட்டிஸுங்கிறது இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இந்த தாய் ஆல் சீசன் மேங்கோ. இதே மாதிரி தாய் சப்போட்டா இருக்குது.
சாய் சப்போர்ட். ஆ
உங்களுக்கு சப்போட்டாவும் பார்த்தீங்கன்னா வருஷத்தில் எட்டு மாதம் அறுவடை தரும், ஒரு நாலு மாதம் கேப் இருக்கும். ஆனால் அந்த தாய் சப்போட்டாவில் பார்த்தீங்கன்னா வருஷம் பூரா அறுவடை இருக்கும்.
ஆ வருஷம் ஃபுல்லாக இருக்கும்.
அப்போது நாம் வந்து கமர்ஷியல் கிராப்பை நாம் எதை வச்சு நாம் வந்து விவசாயிகள்ட்ட நாம் வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறோம் அப்படின்னா, தொடர் அறுவடைங்கிறது இருக்கும் பட்சத்தில், அதாவது என் கையில் சரக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும்.
ஆமாம்,
சந்தையில் விலை இருந்தாலும் விலை இல்லைனாலும் என் கையில் சரக்கு இருக்கணும்.
இல்லைனாலும் நமக்கு சரக்கு இருக்கணும்.
அப்போது என்கிட்ட தொடர்ச்சியாக என்கிட்ட வந்து உற்பத்தி பொருள் இருக்கும் பட்சத்தில் நான் சொல்கிறதா விலை.
உண்மையிலே சார் நம்ம சொல்கிறது தான். இப்போ நான் கூட யாருமே விலை வைக்கிறது கிடையாது.
இந்த ஆகஸ்ட் மாதத்துலேருந்து மார்ச் மாதம் வரைக்கும் இந்த மாங்காய்க்கு நாங்கள் சொல்கிறதா விலை.
நான் எல்லா பொருளும் நான் சொல்கிற விலை தான். இது வெளியும் யாரும் வேறு யாருமே சொல்கிறது கிடையாது. நான் தான் இவ்வளோ தான் விலை விலை இஷ்டமாக எடுத்துக்கல போ அப்படின்னாரு.
இல்லை, காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லா யாருக்கிட்டையும் இல்லாத பொருள் நம்மள்கிட்ட அந்த நை டைமில் இருக்கும்.
ஆமாம்
காரணம் வருஷம் பூரா நம்மள்கிட்ட அந்த பொருள் வந்து இருக்கும்.
ஆமாம்,
இது போல் வந்து விதைகளை வந்து அதாவது கிராஃப்டட் வெரைட்டிஸை தேர்வு பண்ணி விவசாயிகள் நீங்கள் சாகுபடி பண்ணுங்கள். நான் திருப்பி திருப்பி வந்து ஆர்கனைசேஷனோட ஃபார்மர்ஸுக்கு புதிய விவசாயிகளுக்கு நம்ம சொல்லக்கூடியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். விவசாயிகளுக்கு நாம் வெறும் செடி மட்டும் கொடுக்கறதில்ல, இலவச ஆலோசனை கொடுத்து, இலவசமாக டெலிவரி கொடுத்து, தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி இலவசமாக வந்து எங்கே இருந்தாலும் ஃப்ரீ டெலிவரி கொடுத்து, செடி பட்டு போச்சுன்னா ஃப்ரீயாக ரீப்ளேஸ்மெண்ட் கொடுத்து, ஃப்ரீயாக கன்சல்டிங் கொடுத்து, இவ்வளவு இலவசமாக கொடுக்குற காரணம் ஒரு சக்ஸஸ்ஃபுல் அக்ரிகல்ச்சர் ஃபார்மிங்கை ரன் பண்ணுங்க.
ஃபார்ம் ரன் பண்ணணும்.
ஒரு இயற்கை முறையில் சாகுபடி செஞ்சு இவ்வளவு சக்ஸஸ் ரேட்டை நம்ம கொண்டு வர முடியும்.
ஆமாம்,
அதை விவசாயிகள் எல்லாரும் பயன்படுத்துங்க. தொடர்ச்சியாக இது போல் வந்துட்டு புதிய புதிய ரகங்களை நம்ம uzhavi organization வந்துட்டு விவசாயிகளுக்கு நம்ம அறிமுகப்படுத்திக்கிட்டே இருக்கோம். தொடர்ச்சியாக நம்ம துரைசாமி சாரை நாம ஊக்கப்படுத்திக்கிட்டே இருக்க போகிறோம்.
வேறு
காரணம் வந்துட்டு அவர் அவ்வளவு புதிய முயற்சிகளை நம்ம சொல்ல சொல்ல வந்து எடுத்துக்கிட்டே இருக்காரு.
ஆமாம்,
அதுக்காக வந்துட்டு நாம துரைசாமி சாருக்கு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கலாம். துரைசாமி சார் மாதிரியே எல்லா விவசாயிகளும் தொடர்ச்சியாக வந்துட்டு நீங்கள் சாகுபடி நோக்கி நகருங்க. உங்களுக்கு என்ன வெரைட்டி வேணும்னாலும் நீங்கள் வந்து நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணலாம். நேரடியாக உங்கள் களத்தை நாம் வந்து ஆய்வு பண்ணி அந்த மண்ணுக்கு வரும் வராதுங்கிறத முடிவு பண்ணி வருங்கிற பட்சத்தில் தான் உங்களுக்கு செடியை தருவோம். தொடர்ச்சியாக நாம் அடுத்தடுத்த காணொலிகள் நாம் சந்திப்போம். ஆல் சீசன் வேங்கோ விவசாயிகள் எல்லாரும் சாகுபடி பண்ணுங்க. நாற்று வேணுங்கிற விவசாயிகள் நீங்கள் ஆர்கனைசேஷனை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.